சினிமாவினுடைய முன்னணி நடிகர்களில் ஒருத்தராக இருந்துட்டு இருக்கக்கூடிய தனுஷ் கடந்த 2013ஆம் ஆண்டில் ஆனந்த் எல்ரா இயக்கத்தில் ராஞ்சனா அப்படின்ற திரைப்படத்தின் மூலமாக ஹிந்தி சினிமாவில் அறிமுகமானார். இந்த திரைப்படம் தமிழில் அம்பிகாபதி அப்படின்ற பெயர்லையும் ரிலீஸ் ஆனது. AR Rahman இசையில் உருவான இந்த படத்தின் பாடல்களுக்கு இப்போ வரைக்கும் ஒரு தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்கு. ஆனந்த் எல்ராய், தனுஷ், AR Rahman கூட்டணி தற்போது புதிய படத்தில் இணைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில் ராஞ்சனா திரைப்படம் 2013 வெளியான வெர்ஷனில் தனுஷ் இறப்பது போன்று இருந்த கிளைமேக்ஸ் காட்சியை AI தொழில்நுட்ப உதவியுடன் தனுஷ் உயிரோடு இருக்கிறது மாதிரி மாற்றப்பட்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி சமீபத்தில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. ஆனால் படத்தின் கிளைமேக்ஸ் மாற்றி ரீ ரிலீஸ் செய்ததை எதிர்த்த படத்தினுடைய இயக்குனர் ஆனந்த் எல் ராய், கிளைமேக்ஸ் காட்சி மாற்றுவது குறித்து என்னிடம் எதுவும் தெரிவிக்கவில்லை, எனது படத்தை அவமரியாதை செய்து விட்டார்கள், நான் மன உளைச்சலில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். இந்த நிலையில படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சி மாற்றி ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருப்பது குறித்து நடிகர் தனுஷ் அறிக்கை ஒன்று வெளியிட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, AI climax காட்சியுடன் ராஞ்சனா திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருப்பது முற்றிலுமாக என்னை தொந்தரவு செய்கின்றது. மாற்றியமைக்கப்பட்ட கிளைமேக்ஸ் படத்தினுடைய ஆன்மாவையே பறித்து விட்டது. படத்தின் ரீ ரிலீஸ் சம்பந்தப்பட்ட தரப்பினர் என்னுடைய ஆட்சேபனையையும் மீறி ரிலீஸ் செய்திருக்கின்றனர். 12 ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஒப்புக்கொண்ட படம் இதுவல்ல. திரைப்படங்களையோ அல்லது அதன் கதையையோ மாற்ற AIயை பயன்படுத்துவது கலை மற்றும் கலைஞர்கள் இரு தரப்புக்கு மிகவும் கவலை அளிக்கும் முன்னுதாரணம். சினிமாவின் மரபை இது அச்சுறுத்துகிறது. எதிர்காலத்தில் இது போன்ற நடைமுறைகளை தடுக்க கடுமையான விதிமுறைகள் அமல்படுத்தப்படும் என்று நான் உண்மையிலேயே நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கடுமையான கண்டனத்தை அந்த அறிக்கையின் மூலமாக தனுஷ் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. படத்தினுடைய இயக்குனர் மற்றும் நடிகர் என அடுத்தடுத்து ராஞ்சனா திரைப்படத்தினுடைய அந்த AI கிளைமேக்ஸை எதிர்த்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுடைய கன்சர்ன் இல்லாமல் எப்படி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க, தனுஷ் கிட்ட ஆல்ரெடி கேட்டு அவர் வேணாம்னு சொல்லி அதுக்கப்புறம் எப்படி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள் நிறைய பேரால் சோஷியல் மீடியாவில் முன்வைக்கப்படுது. இந்த கண்டனங்களை தொடர்ந்து ராஞ்சனா ரீ ரிலீஸ் கம்ப்ளீட்டாக முடக்கப்படும், படம் வந்து ரீ ரிலீஸ் செய்யப்படாது, அப்படியே செய்யப்பட்டாலும் அந்த ஒரிஜினல் கிளைமேக்ஸோட தான் ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.